அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good afternoon to all. இந்த வீடியோ பதிவு டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்துக்கான ஒரு வீடியோ பதிவு. டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்தினுடைய தலைவர் அவர்களே, உங்ககிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள் வந்து நிறைய இருக்குது. அதில் முக்கியமான ஒரு நாலு இந்த விஷயங்கள் மட்டும் நான் பேசுகிறேன். நீங்கள் எது சொன்னாலும் காது கொடுத்து டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் கேட்காதுங்கிறது எனக்கு தெரியும். ஆனாலும் நம்ம கேட்குற கேள்விகள் வந்து கேட்காமலே விட்டுறக்கூடாது. ஏன்னா அவங்க எதிர்பார்க்குறது அதுதானே. நம்ம பேசாமலே இருந்துட்டால் அவங்க எல்லோரும் அமைதியாயிடுவாங்க அப்படின்ட்டு. அதுக்காக நம்ம கேட்குற கேள்விகள் அங்கங்கே நம்ம கேட்டுடணும். கேட்டால் தான் எதுனாலும் இவங்க கேட்பாங்கன்னு வச்சு அவங்களுக்கு புரிய வரும். ஸோ நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. அதில் ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன். இப்போ குரூப் ஃபோரோட ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்தின் மூலமாக. இந்த குரூப் ஃபோரோட ரிசல்ட் ரிலீஸ் பண்ணதில் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபைனல் ஆன்சர் கீ அப்படிங்கிற விஷயம் வந்து ரிலீஸ் பண்ணாமலே, ஏன்னா ஒரு டென்டேட்டிவாக ஒரு ஆன்சர் கீ நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்க, சரி ஓகே. இதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபைனல் ஆன்சர் கீக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்கல, ஃபைனல் ஆன்சர் கீ ரிலீஸும் பண்ணல. பட் கீ சேலஞ்சு அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து பண்ண சொல்லியிருந்தீங்க. அப்போ கீ சேலஞ்சு பண்ணதில் எது எதுக்கு மார்க் நீங்கள் போட்டிருக்கீங்க, எது எதுக்கு போடலை. ஸோ ஃபைனலாக வந்து உங்களுடைய நீங்கள் ஆன்சர் செட் பண்ணதில் டென்டேட்டிவாக செட் பண்ண அந்த ஆன்சருக்கு ஆன்சரில் எது எதெல்லாம் வந்து உங்கள் சைடில் வந்து பார்த்தோன்னா ஃபைனல் ஆன்சர் கீயாக மாற்றிருக்கீங்க. இல்லை ஒரு சில கொஸ்டினுக்கு ரெண்டு மூணு ஆன்சர் வந்து நீங்களே வந்து சம்டைம்ஸ் வந்து என்ன பண்ணுவீங்க, ஏ போட்டாலும் கரெக்டு, பி போட்டாலும் கரெக்டுங்கிறது சொல்லுவீங்க. அதையும் நீங்கள் வந்து எதுவுமே அப்டேட் பண்ணலை. ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா கோர்ட் ஆர்டரே இருக்குது, ஃபைனல் ஆன்சருக்கு ரிலீஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் ரிசல்ட்டே பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்ட்டு. பட் கோர்ட் ஆர்டரும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா ரெஸ்பெக்ட் பண்ணலை. அப்போ ஃபைனல் ஆன்சருக்கு ரிலீஸ் பண்ணாமல் இங்கே ஒரு ரிசல்ட் ரிலீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எதனுடைய அடிப்படையில் எங்களுக்கு ரிசல்ட் வந்திருக்கு? நாங்கள் கீ சேலஞ்சு பண்ணதில், ஸ்டூடெண்ட் கீ சேலஞ்சு பண்ணதில் எது எதுக்கெலாம் நீங்கள் மார்க் போட்டிருக்கீங்க, எது எதுக்கெலாம் கிரேஸ் மார்க் கொடுத்துருக்கீங்க. சரி ஓகே. இப்போ ஒரு சில கேள்விகள் வந்து பார்த்தோன்னா இதுதான் ஆன்சருங்கிறது நீங்கள் ஒன்று செட் பண்ணுவீங்க. அதே இன்ஃபர்மேஷன் ஸ்கூல் புக்கில் இருக்கும். நீங்கள் ஏதோ ஒரு புக்கில் எந்த அந்த தகவலை வந்து பார்த்தோன்னா நீங்கள் எடுத்துகிட்டு இதுக்கு இதான் ஆன்சர்னு செட் பண்ணுவீங்க. அதே தகவல் ஸ்கூல் புத்தகத்தில் வேறு ஆன்சராக இருக்கும். அப்போ ஸ்கூல் புத்தகத்தில் படிச்சுட்டு போனவங்க இல்லை வேறு சோர்ஸ் புக்கு படிச்சுட்டு போனவங்க அப்போ அதுதான் ஆன்சருன்னு வந்து கீ சேலஞ்சு பண்ணும்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நான் செட் பண்ணுறது தான் ஆன்சர், நான் எங்கேருந்து கேள்வி எடுத்திருக்கணும், அதுக்கு நான் என்ன ஆன்சர் செட் பண்ணியிருக்கணும், அதுதான் கரெக்டு. ஆனால் நீங்கள் என்ன செட் பண்ணுறீங்கன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் எந்த புத்தகத்துலேருந்து கேள்வி எடுக்கிறதுங்கிறது எங்களுக்கு தெரியல. அப்போ நீங்கள் என்ன செட் பண்ணுறீங்களோ அதுதான் நீங்கள் ஃபைனல் அப்படிங்கிறது எப்படி நாங்கள் எடுத்துக்க முடியும்? ஓகே, கடைசியாக கீ சேலஞ்சு பண்ணவங்களுக்கு கிரேஸ் மார்க்கோ இல்லை இதுவும் கரெக்டு தான், நான் கொடுத்ததும் கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது கொடுத்துருக்கீங்களான்னு கேட்டால் அந்த ஃபைனல் ஆன்சருக்கும் கொடுக்கல, எதுவுமே பண்ணலை. ஆனால் ரிசல்ட் ரிலீஸ் பண்ணிட்டீங்க. இப்போ எதனுடைய அடிப்படையில் இந்த ரிசல்ட் வந்திருக்கு?
அப்போ என்ன நடக்குது டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம்? நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதான் நடக்கும். நீங்கள் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் வந்து நாங்கள் பர்ஃபெக்ஷனாக இதை பண்ணியிருக்கோம், பர்ஃபெக்ஷனாக ரிசல்ட் விட்டுருக்கோம், கரெக்டாக நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்கோம், இது எல்லாம் பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறவங்க இந்த விஷயத்தில் ஏன் அந்த பர்ஃபெக்ஷனை ஃபாலோ பண்ணலை? எதுக்கு கீ சேலஞ்சுன்னு பண்ண சொல்லியிருந்தீங்க? எத்தனை பேர்த்துக்கு அந்த கீ சேலஞ்சுக்கு அந்த கீ சேலஞ்சு பண்ணவங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு மார்க் நீங்கள் வந்து போட்டிருக்கீங்க? எந்த அடிப்படையில் நீங்கள் போட்டிருக்கீங்கிறதே தெரியலையே. கீ சேலஞ்சு வந்து பார்த்தோன்னா ஃபைனல் ஆன்சர் கீ வச்சு போட்டிருக்கீங்களா, இல்லை இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா டென்டேட்டிவாக கொடுத்த ஆன்சர் கீ வச்சே போட்டுட்டீங்களா? ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணிட்டீங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது ஒரு பக்கம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், சிலபஸை ஒன்று அப்டேட் பண்ணுங்கள். இப்போ ஆல்ரெடி நீங்கள் கொடுத்துருக்க சிலபஸில் இந்த கலைச்சொற்களில் தேவையில்லாத அணி என்னை பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு மூணு யூனிட் மட்டும் ஓகேவாக இருக்கும். அந்த ஃபஸ்ட் யூனிட்டு, செகண்ட் யூனிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா கடைசி யூனிட்டு, மீதி எல்லாமே வந்து தேவையில்லாத அணி, கலைச்சொற்கள்லாம் தேவையில்லாத அணி. எதனுடைய அடிப்படையில் நீங்கள் கலைச்சொற்கள்லாம் ஒரு யூனிட்டை வச்சிருக்கீங்கன்னு தெரியல. அதுலேயும் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா பத்து பன்னெண்டு கேள்வி கேட்குறீங்க. அந்த தமிழாக்கம் முதற்கொண்டு பார்க்கும்போது கிட்டத்தட்ட பதினஞ்சு கேள்வி கிட்ட வந்துடுது. ஒரு சிலதெல்லாம் வந்து பார்த்தோன்னா எங்கெங்கிருந்தோ அந்த பொருள் தருகளெல்லாம் எங்கெங்கிருந்தோலாம் கேள்விகள் கேட்டிருக்கீங்க. அப்போ கலைச்சொற்கள்லாம் புத்தகத்தில் இல்லாத கலைச்சொற்கள் எங்கெங்கிருந்தோ கேட்டிருக்கீங்கன்னா ஒரு டிக்ஷனரியே ஒருத்தன் படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ பத்து பன்னெண்டு மார்க் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ஜிகேல ரெண்டு யூனிட் சேர்ந்தது, ஜிகேல சயின்ஸு ஜாகிரபி இந்த ரெண்டு யூனிட் சேர்ந்தா பத்து மார்க் எடுக்க முடியும். அப்போ ரெண்டு யூனிட்டுக்கான மார்க்கு அந்த சாதாரண அந்த கலைச்சொற்கள் இருக்குது. ஆனால் நீங்கள் எங்கேருந்து கேட்பீங்கன்னு எங்களுக்கு தெரியாது, டிக்ஷனரியிலிருந்துலாம் கேள்வி கேட்பீங்க. தயவு செஞ்சு இந்த தேவையில்லாத ஆணி இருக்கிற அந்த யூனிட்டெல்லாம் ஃபஸ்ட்டு தூக்குங்க. எதுக்கு, எந்த அடிப்படையில் யாரை வச்சு தான் இந்த சிலபஸை நீங்கள் ஃப்ரேம் பண்ணீங்கன்னே தெரியல. இப்போ டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் ஒரு பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? ஒரே ஒரு பெருமைப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்களை நம்பி வந்த நிறைய பேர் வெளியில் போயிட்டான். அதுதான் இங்கே பெ பெருமையான ஒரு விஷயம். டிஎன்பிஎஸ்சி தேர்வு தேர்வாணையத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சாதனை என்னென்னா, இந்த கடைசி இந்த ஒரு வருஷத்தில் டிஎன்பிஎஸ்சி விட்டு வெளியில் போனவங்க கிட்டத்தட்ட வந்து பாருங்கள் இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் அப்ளை பண்ணுற ஒரு எக்ஸாமு பதிமூணு லட்சம் பேர் தான் எழுதியிருக்கான். பதிமூணு லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கக்கூடிய எக்ஸாமில் சிங்கிள் டிஜிட்டில் தான், அதாவது பத்து லட்சத்துக்கு கீழே தான் மாணவர்களே அப்ளை பண்ணுவாங்க. நான் சொல்கிறது நடக்குதா இல்லையா மட்டும் நீங்கள் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு, ஏன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம்னாலே கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேத்துக்கு மேலே அப்ளை பண்ணுவாங்க. ஏன்னா அப்போ ஒரு நம்பகத்தன்மை இருந்துச்சு டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்து மேலே. இப்போ டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்து மேலே நம்பகத்தன்மை குறைஞ்சதுக்கான காரணம் அவங்களுடைய செயல்பாடுகள் தான். சிலபஸ் சேஞ்ச் அது இதுன்னு கண்ணா பின்னான்னு மாற்றி கொஷின்ஸை கண்ணா அப்படியே மாற்றினாலும் கூட கொஷின்ஸு கண்ணா பின்னான்னு எடுத்து ஏதோ இவங்களுக்கு தான் கொஷின்ஸ் எடுக்க தெரியுங்கிற மாதிரியும், இவங்க தான் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக எல்லாத்தையும் பண்ணுற மாதிரியும், இங்கே மாணவர்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாத மாதிரியும்.
அதில் தலைவராக இருக்கட்டும், உறுப்பினராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்தோன்னா ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா மாணவர்கள் சைட்லேருந்து யோசித்து அந்த விஷயத்தை பண்ணியிருந்தாங்கன்னா இவ்வளோ தூரம் வந்து பார்த்தோன்னா டிஎன்பிஎஸ்சி மேலே இருக்கிற நம்பகத்தன்மை போயிருக்காது. ஸோ இதுதான் டிஎன்பிஎஸ்சியினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாக இருக்கும். ஸோ இது ஓகே. இப்போ வந்து தலைவர் மட்டும் இல்லாமல் உறுப்பினர்கள் இருக்காங்க, இவங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்களே, பண்ணாமலேயே ஒரு விஷயம் பண்ணுவாங்க. இந்த கலைச்சொற்களை தேவையில்லாத அணி என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் பத்து பன்னெண்டு மார்க் வச்சுட்டு இதெல்லாம் எவ்வளோ தூரம் வந்து ஒரு ரிசல்ட்டை வந்து பார்த்தோன்னா வேறு மாதிரி ஒருத்தர் ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு இன்னொரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வேறு மாதிரி வந்து பார்த்தோன்னா அதை மாற்றி விடும். பத்து பன்னெண்டு மார்க்குங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது இல்லை. அப்போ ஏன் அந்த லக் ஃபேக்டருங்கிற ஒரு விஷயத்தை ஏன் அதுக்குள்ளே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்க? அது இல்லாததுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணலாமா? இந்த இதெல்லாம் தூக்கிவிட்டு இன்னொரு யூனிட் செவனில் கூட வந்து பார்த்தோன்னா தமிழ் நூல்கள், அறிஞர்கள் இதெல்லாம் கூட ஆட் பண்ணலாம். கான்செப்ட் பேஸ் பண்ணியிருக்கக்கூடிய கண்டென்ட் ஆட் பண்ணலாம். சும்மா மொட்டை மனப்பாடம் பண்ணுற கலைச்சொற்கள்லாம் பண்ணி ஒரு டிக்ஷனரியே படிக்கணும்னா எப்படி படிக்க முடியும்? அது பத்து பன்னெண்டு மார்க்குக்கு. ஸோ இது சிலபஸ் ஃப்ரேம் பண்ணதே வந்து பார்த்தோன்னா தயவு செஞ்சு அந்த யூ அந்த தேவையில்லாத அந்த யூனிட், அந்த தேவையில்லாத ஆணின்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அந்த யூனிட்டில் தூக்கிட்டு பசங்களுக்கு தகுந்த மாதிரி யூனிட் வைங்க. தகுந்த மாதிரினா அட்லீஸ்ட்டு ஒரு ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு தகுந்த ஒரு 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 நாலேஜ் ஒரு நாலேஜ் வந்து பார்த்தோன்னா இப்போ ஜிகேன்னா நீங்கள் எங்கேருந்து வேணால் கேட்குறீங்கிறது கூட ஓகேன்னு எடுத்துக்கலாம். இதெல்லாம் மொட்டை மனப்பாடம் பண்ணுறதுல என்னத்தை போய் நாலேஜ் நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு லட்சம் கலைச்சொற்கள் இருக்கும், டிக்ஷனரிலேருந்து கேட்குற மாதிரி தான், டிக்ஷனரி வேர்ட்ஸ் தான் அது, வேறு எதுவுமே கிடையாது, டிக்ஷனரி வேர்ட்ஸ் தான். இதில் என்ன போய் நாலேஜ் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க? என்ன டிக்ஷனரி படின்னு சொல்கிறீங்களா என்னன்னு சொல்கிற புரியலையே. ஒன்று சிலபஸை சேஞ்ச் பண்ணுங்கள், பழைய சிலபஸை கூட கொண்டு வந்துருங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன், பழைய சிலபஸை கூட கொண்டு வந்துருங்க, கோடி புண்ணியமாகும், போனவன் எல்லாம் திரும்ப வந்துடுவான். தயவு செஞ்சு பழைய சிலபஸை கூட கொண்டு வந்துருங்க, இல்லையா Syllabus Update கூட பண்ணுங்கள். அந்த தேவையில்லாத ஆணியில் தூக்குங்க, தூக்கிட்டு ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு தகுந்த சிலபஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். அதில் கொஸ்டின்ஸ் எவ்வளோ வேணால் டஃப்பாக வைங்க, ஸ்டூடெண்ட்ஸ் ஹேண்டில் பண்ணுவாங்க. யாருக்கும் இங்கே வந்து பார்த்தோன்னா ஹேண்டில் பண்ண தெரியாமலாம் அங்கே ஒன்றும் கிடையாது. அது முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கங்க. எல்லாத்தையும் ஃபிங்கர் டிப்பில் படிக்கக்கூடிய டேலண்ட் வந்து பார்த்தோன்னா ஸ்டூடெண்ட்ஸ் அவ்வளோ பேர்த்துக்கு இங்கே இருக்குது. நீங்கள் ஃப்ரேம் பண்ணியிருக்கிற இந்த தேவையில்லாத ஆணி சிலபஸ் தான் ஒன்றும் இல்லாத ஒருத்தனை வந்து பார்த்தோன்னா திறமை இருக்கணும் கூட திறமை இல்லாதவன மாதிரி மாற்றி விட்டுருது. அதனால தான் வந்து பார்த்தோன்னா ஃபீல்டு விட்டு நிறைய பேர் போகிறான். போனாலும் ஒரு மார்க் ரெண்டு மார்க் விட்டவெல்லாம் கூட இப்போ நூற்றி பத்து நூற்றி பதினஞ்சு மார்க் தான் எடுத்திருக்கான். ஏன்னா அவனுக்கு என்ன டேலண்ட் இல்லாமையே போனாலும் நூற்றி ப ஒரு மார்க்கில் விட்டான். கிட்டத்தட்ட எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு, ஐம்பது மார்க் டிஃப்ரெண்ட் இருக்கான் அவன். அப்போ எப்படி நடக்குது? நீங்கள் ஃப்ரேம் பண்ண சிலபஸ் தான் அப்படி இருக்குது, கேவலமான சிலபஸ் என்னை பொறுத்த வரைக்கும். சரி ஓகே, சிலபஸை ஃப்ரேம் பண்ணி கொஸ்டின்ஸ் எடுத்தது அதே மாதிரி தான். இப்போ கலைச்சொற்களே வந்து பார்த்தோன்னா ஓகே, கலைச்சொற்கள் எடுத்தது ஓகே, ஏன் புத்தகத்தில் கலைச்சொற்களா கிட்டத்தட்ட அவ்வளோ கலைச்சொற்கள் இருக்குது. சிக்ஸ்த் டு டுவெல்த் வரைக்கும் நியூ புக்கு ஓல்டு புக்கு சிறப்பு தமிழிருந்து அவ்வளோ கலைச்சொற்கள் இருக்குது. அதில் இல்லாத கண்டென்ட்டாக நீங்கள் வந்து டிக்ஷனரியில் போய் எடுக்க போகிறீங்க. இதில் பொருள் தருக, பழமொழி, பழமொழியில் எங்கெங்கிருந்து பழமொழி எடுக்கிறீங்க, பொருள் தருக எங்கெங்கிருந்து எடுக்கிறீங்க, எதிர்ச்சொல் எங்கேருந்து எடுக்கிறீங்க.
எல்லாமே தேவையில்லாத அணிகள் மாதிரி தான் தெரியுது. தயவு செஞ்சு பழைய சிலபஸ் இருந்தால் கூட புண்ணியமாக வந்து போகும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்தோட செயல்பாடுகள் இருக்குது. யாருப்பா எடுக்கிறீங்க? யார் தான்ப்பா சிலபஸை ஃப்ரேம் பண்ணுறீங்க? யார் தான்ப்பா இந்த இந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்தை நடத்துகிறீங்க? நீங்களாம் யோசிப்பீங்களா மாட்டிங்களாங்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்களா யோசிப்பீங்களா மாட்டிங்களா? இவ்வளோ பேர் ஃபீல்டு விட்டு போகிறாங்களே ஏங்கிறதெல்லாம் யோசிக்க மாட்டிங்களா? உடனே நாலு பேர் வந்துடுவானுங்க. யார்? இந்த ஸ்டூடெண்ட்லேயே நாலு பேர் வந்துடுவானுங்க. இவங்களுக்கு வந்து அட்மிஷன் ஆகலை அதனால் கத்துறான். டே, இப்போ நீங்கள் இப்படி கத்தி கத்தி உங்களுக்கு நீங்கள் இப்படி சொல்லி சொல்லி தானே கடைசியில் உங்கள் தலையில் நீங்களே மண்ணள்ளி போட்டுக்கிறீங்க. எங்களுக்கு பிரச்சனையே கிடையாதுடா, எங்களுக்கு அட்மிஷன் எப்படி இருந்தாலும் வந்துடும். அட்மிஷனுக்காக இங்கே பேசலடா, கஷ்டப்பட்டு படித்து கிடைக்கலன்னு நினைக்கிற மாதிரி அவனுக்காக தான் பேசுறது. அட்மிஷனில் நமக்கு எப்போனாலுமே நமக்கு வந்துடும், அது பிரச்சனையே கிடையாது. நல்லா படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸு கிட்ட வந்து விட்ட ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஃபீல்டு விட்டு போகலாமா, படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கா பார்த்தியா? அந்த ஒரு ஆதங்கம் வந்து மனசில் இருக்கிறதுனால தான் நம்ம வீடியோ வெளிப்படுத்தல கூட இந்த வீடியோ பற்றி நம்ம போகணும்னு அவசியமே கிடையாது. அடுத்தடுத்து நம்ம போயிட்டே இருக்கல. அதனால் இப்போ இது இது வந்து டிஎன்பிஎஸ்சி மாற்றுவாங்க மாற்ற மாட்டாங்களா கூட நமக்கு தெரியாது. இருந்தாலும் நம்ம மனசுல ஒரு சில விஷயங்கள் வந்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஐயையோ என்னடா இது, ஒரு ஃபைனல் ஆன்சருக்கு விடாமல் ரிசல்ட்டை விடுறாங்க. எல்லாமே வந்து என்னென்னா ஸ்டூடெண்ட் நீங்களே வந்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், நீ உங்களே நீங்களே வந்து அதில் வந்து ஒரு சில இதெல்லாம் பண்ணுறது கிடையாது. நம்ம லாஸ்ட் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கே வந்து பார்த்தோன்னா நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் புலம்புனீங்க, உங்களுக்காக தான் நம்ம வந்து இறங்கி பண்ணணும். அதிலே உங்களோட சப்போர்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. நம்ம இந்த சென்னை போராட்டம் பண்ணோம், பெரம்பலூர் போனோம். ஒரு ஸ்டூடெண்ட் நம்ம அதான் சொல்கிறேன்ல, உங்களோட உங்களோட ஈடுபாடு அதில் எவ்வளோ தூரம் இருந்துச்சுங்கிறது தெரிஞ்சு. ஆனால் வந்து அதுக்கு புலம்ப ஆரம்பிக்கலே தவிர அது கேட்குறதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ண மாட்டீங்க, தயாராக இருக்க மாட்டீங்க. அதான் இங்கே பிரச்சனையே. புலம்புவீங்க, நம்மக்கிட்ட வந்து புலம்புவீங்க, ஐயா இப்படி நடந்து போச்சு இப்படி நடந்து போச்சு, தயவு செஞ்சு ஏதோ ஒன்று பண்ணுங்க, எங்கள் வாழ்க்கை இதுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு புலம்புவீங்க. அதுக்கு ஒரு ஸ்டெப் எடுக்கும்போது யாரும் அதில் வந்து கலந்துக்க மாட்டீங்க, யாரும் அங்கே நிற்க மாட்டீங்க. ஒரு பத்து பேர் வந்து போ வந்துட்டு போனால் போதுமா? புலம்புறது பத்தாயிரம் பேர் இருக்கும். சரி வாங்க நம்ம போய் எல்லாம் கேள்வி கேட்கலான்னா அதில் நூறு பேர் கூட வர மாட்டீங்க. சரி வாங்க கலெக்டர் ஆஃபீஸ் போய் மனு கொடுக்கலான்னா அதில் பத்து பேர் இல்லை, ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஒருத்தர் போகிறதுங்கிறது அதிசயமாக இருந்துச்சு. அப்போ நீங்கள் இப்படி இருக்கும்போது எப்படி நடக்கும்? நீங்கள் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்க. அப்போ நாங்கள் கத்துறது எப்படி இருக்கும்? நாங்கள் அட்மிஷனுக்காக கத்துறோம்னு நினைப்பாங்க. அவ்வளோ அதுதான் அதுதான் ரியாலிட்டி. இப்போ அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. இப்போ சிலபஸ் மாற்றினாலும் மாற்றினாலும் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் எங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற ஆதங்கத்தை நான் கொட்டிட்டேன், அவ்வளோதான். என் மனசுக்குள்ளே ஒரு ஆதங்கம் இருக்கும்ல, அது நான் கொட்டிட்டேன். ஆஸ் எ டீச்சராக என்னால் என்ன பண்ண முடியுமோ நான் அதை கொட்டிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து இதில் வந்து உடன்பாடு இல்லாமல் தான் இருக்குது. இருந்தாலும் அடுத்தது நான் வந்து வழி நடத்தி கொண்டு போய் தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. மாற்றினாங்கன்னா ரொம்ப சந்தோஷம், ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபேவராக இருக்கும். ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக அது ஃபேவராக இருக்கும். எல்லாருமே ஒரு நம்பிக்கையோடு ஃபாலோ பண்ணி படிப்பாங்க. ஃபீல்டு விட்டு போனவங்க கூட வந்து படிக்க ஆரம்பிப்பான், அது பிரச்சனையே கிடையாது. புது ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வருவாங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கிறவனே நாலஞ்சு வருஷம் படிக்கிறோம், மூணு ரெண்டு மூணு வருஷமாக படிக்கிறவங்க கூட அட போடான்னு விட்டுட்டு போகிற அளவுக்கு வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் இப்போ பண்ணிடுச்சு. உங்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லை, உங்களுக்குள்ளே ஒரு கேள்வியை வந்து கேட்குறது வந்து பார்த்தோன்னா ரெண்டு பேர் கேட்குறீங்க, நாலு பேர் வேடிக்கை பார்க்குறீங்க. அப்போ எதுவுமே இங்கே மாற்றம் வராது. மாற்றங்கிறது இங்கே எதுவுமே வராது. நீ கேள்வி கேட்காத வரைக்கும் இங்கே மாற்றமே வராது. அது முதல்ல இதெல்லாம் தெரிஞ்சுங்க. நீ வாயை மூடிட்டு இருக்கிற வரைக்கும் இங்கே மாற்றமே கே வாயை திறந்தாலே மாற்றம் வராது. நீங்கள் வாயை மூடிட்டு இருந்தீங்கன்னா மாற்றம் ம் நியாயமான விஷயத்துக்கு தானே கேள்வி கேட்குறீங்க. நம்ம என்ன பண்ணிவிடுவாங்க? நியாயமான விஷயத்துக்கு கேள்வி கேட்கலாமே, ஒன்றும் தப்பு இல்லையே. இந்த ஃபைனல் ஆன்சருக்கு ரிலீஸ் பண்ணாமலே ரிசல்ட் விட்டுருக்காங்க. எந்த அடிப்படையில் ரிசல்ட் ரிலீஸ் பண்ணாங்கிறது நீங்கள் எங்கிட்ட கேட்குறதுல என்ன பிரயோஜனம் இருக்குது? எங்கிட்ட கேட்குறதுல என்ன பிரயோஜனம் இருக்குது? நான் வீடியோ தான் போட முடியும், வேறு என்ன பண்ண முடியும்? நான் எனக்குமே அந்த ஆதங்கம் இருக்குது தான். இது காலங்காலமாக நடந்துட்டு தான் இருக்குது. பட் இந்த தடவையும் அப்படி தான் நடக்குது. அப்படியே கீ சேலஞ்சு பண்ண சொல்கிறாங்க. அப்போ எதன் அடிப்படையில் நீங்கள் அது ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்கலாம்ல, ஒரு இன்ஃபர்மேஷன் போடல, இதன் அடிப்படையில் தான் கொடுத்துருக்கோம். அப்போ என்னென்னு ரிசல்ட் எடுத்துக்கிறது நம்ம? அப்படியே கீ சேலஞ்சு பண்ண சொல்கிறாங்க. அப்போ டென்டேட்டிவ் ஆன்சருக்கு வச்சு தான் வந்து ரிசல்ட் ரிலீஸ் பண்ணாங்களா? அப்போ இனிமேல் இது வந்து பார்த்தோன்னா எல்லா எக்ஸாம்லேயுமே இந்த தேவையில்லாத இந்த கலைச்சொற்கள் வச்சு தான் கேள்விகளை எடுப்பாங்களா? ஓகே, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்தடுத்து படிக்க ஆரம்பிங்க. இது என்னோடய மனசில் இருந்த ஒரு விஷயம், ஓகேங்களா? இது டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்துக்கு காதுக்கு போகுதோ போலியோ அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, ஓகேங்களா? என் மனசில் இருக்கிற ஆதங்கத்தை நான் கொட்டிட்டேன். அப்படி போச்சு அப்படின்னா தயவு செஞ்சு கேட்கட்டும். ஏதாவது அது அது மூலமாக ஏதாவது மாற்றுறாங்களோ மாற்றலையோ யோசித்தா கூட எனக்கு போதுமானது அப்படின்னு தான் தோ தோணும் எனக்கு. என்ன சொல்கிறதுனே தெரியல, ஓகேங்களா? தயவு செஞ்சு ஸ்டூடெண்ட்டை கொஞ்சம் பாருங்கள், அவங்க இடத்துலேருந்து டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் கொஞ்சம் யோசிங்க, அவ்வளோதான். என்ன பேசுகிறது என்று தெரியவில்லை. அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கலாம். எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சிருங்க. உங்களுடைய சோகம் புரியுது, கஷ்டம் புரியுது. இவங்க எதுவுமே வாயை திறக்கல அப்படின்னா அப்போ அக்செப்ட் பண்ணிவிட்டு மூவ் ஆன் பண்ணுங்கள், அவ்வளோதான். அடுத்த எக்ஸாமுக்கு இப்படி இப்படி அதாவது இதை வச்சுட்டே கூட நம்ம அடுத்த எக்ஸாம் படிக்க முடியாதுன்னா படிக்கலாம், பாஸ் பண்ணலாம், அது பிரச்சனையே கிடையாது. பட் அந்த நம்பிக்கை வர்றதுங்கிறது தான் நமக்கு வந்து இங்கே கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும்.
ஆனால் அந்த நம்பிக்கையை வர வச்சுக்குங்க. கிட்ட வந்து விட்டவங்க யாருமே டிஎன்பிஎஸ்சி விட்டு போயிடாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். கிட்ட வந்தவங்க, மற்றபடி அவங்கவுங்களோட டெசிஷன். ஆனால் உங்களுக்குள்ளே ஒரு ஜாப் அப்படிங்கிறது வச்சுக்கோங்க, ஒரு வருமானம் வச்சுக்கோங்க. அப்படி வேலையை விட்டுட்டு ஒரு ஃபினான்சியலாக உங்களுக்கானதை ஏற்படுத்திக்கிட்டு படிங்க, அதுதான் உங்களுக்கு சேஃப் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். பட் நம்பிக்கையாக படிங்க, தொடர்ந்து படிங்க, கண்டிப்பாக உங்களுக்கான வெற்றி வந்து கிடைக்கும். என்ன அந்த அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ளே வரணும்னா அது அந்த சிலபஸ்லேயோ அந்த கொஸ்டின் பேப்பர்லேயோ உங்களுக்கு ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணால் கிடைச்சிடுங்கிற அந்த நம்பிக்கை வந்து அது இல்லாமல் இருக்குது. அந்த ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்டேஜ் லக்குங்கிற ஃபேக்டர் வந்து கண்டிப்பாக இருக்குது, அதில் மாற்றமே கிடையாது. ஏதாவது ஒன்று சேஞ்ச் பண்ண, ஒன்று நெகட்டிவாக இருக்கோ ஏதோ ஒன்று கொண்டு வரணும். வேக்கன்சியும் கம்மியாக போட்டு விட்டுறாங்க இதில், அது வேறு ஒரு கொடுமை. வேக்கன்சி வேறு கம்மியாக போட்டு ஸ்டூடெண்ட்டோட மைண்டை வந்து டைவர்ட் பண்ணி விட்டுறாங்க. வேக்கன்சியாச்சும் கூடுதலாக போட்டால் அதுக்கு ஒரு ரேஷியோ சொல்கிறாங்க, இந்த ரேஷியோ வந்து என்னமோ எல்லாமே பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுற மாதிரி. வேக்கன்சி மட்டும் கரெக்டாக ஆ இந்த ரேஷியோ இந்த ஆண்டு இவ்வளவு அப்படின்னு மட்டும் அதை மட்டும் கரெக்டாக சொல்லுவாங்க. மற்றபடிலாம் பாருங்கள் அவங்க இஷ்டத்துக்கு தான் பண்ணுவாங்க. மற்றதெல்லாம் வந்து ரூல்ஸ் ஃபாலோ பண்ண மாட்டாங்க, இதில் மட்டும் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க எல்லாமே. என்னத்தை சொல்கிறது, எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். மிக்க நன்றி.